அடுத்தது யார் என்று பாத்தீங்க சொன்னா, எங்களுக்கு ஒரு தளம் ஒன்று இருக்கிறது, டிக்டாக் தளம், Vanni mainthan என்கின்ற டிக்டாக் டிக்டாக் தளம். அப்ப அந்த தளத்தினூடாக பயணிக்கின்ற தீபன் தம்பதிகள், பிரான்சிலிருந்து தீபன் தம்பதிகள் தான் அந்த உதவி செஞ்சிருந்தாங்க.
நிம்மதியாக செம்மையாக வாழ வேண்டுமென்றால் நேர்மையான தரமான கல்வி கிடைக்க வேண்டும். எனவே அந்த கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் என்று பல நபர்கள், குறிப்பாக இந்த பாடசாலையை பொறுத்த மட்டிலே எங்களது கிராமத்திலே இருக்கின்ற பல அமைப்புகள், குறிப்பாக மீனவர் சங்கம், கிராம அபிவிருத்தி சங்கம், ஆலயம் என பல அமைப்புகளும் இந்த பாடசாலைக்கு அவர்களால் முடிந்த உதவிகளை செய்வது வழக்கம். அதுபோன்று எங்களது வலய கல்வி திணைக்களம் உட்பட அரச சார்பற்ற அரச சார்ந்த நிறுவனங்களும் பல வழிகளிலும் உதவிகளை செய்து வருகின்றார்கள். இருந்த போதும் தேவைகள் அதிகம். இந்த பகுதியில் மாத்திரமல்ல, எல்லா பாடசாலைகளிலும் தேவைகள் அதிகம் என்ற அடிப்படையிலே அந்த தேவைகளை உணர்ந்து அதை அதனை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையிலே இந்த கற்றல் உபகரணங்களை இந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இந்த இடத்திற்கு வந்திருக்கின்ற உங்களை வரவேற்பதிலே இன்பம் காணுகின்றோம். இந்த பிள்ளைகளோடு இணைந்து அண்மையில் கூட முன்பள்ளி பாடசாலைக்கு வருகை தந்து அந்த மாணவர்களுக்காக கற்றல் உபகரணங்களை வழங்கியிருந்தீர்கள். அது சார்பாகவும் நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக தேவை அறிந்து சேவை செய்கின்ற ஒரு சேவையினை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்களை மீண்டும் மீண்டும் வாழ்த்த வேண்டும் என்று தோன்றுகிறது. உங்கள் வருகைக்கு வாழ்த்து கூறி இந்த உங்களுக்கான சந்தர்ப்பத்தை வழங்கி வைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே கூடியிருக்கின்ற மாணவ செல்வங்கள் மற்றுமாக பெற்றோர் மற்றுமாக சமூக அக்கறை சார்ந்த இளைஞர்கள், எமது பாடசாலை அதிபர் மற்றுமாக ஆசிரியர்கள் மற்றுமாக செயலாளர், பழைய மாணவர் சங்க செயலாளர் மற்றும் என்னை அழைத்த அந்த மாத சங்க தலைவி லலிதா அவர்களும் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, என்ன அழைத்தது யார் என்று பார்த்தீங்க சொன்னா, எங்களுக்கு ஒரு தளம் ஒன்று இருக்கிறது, டிக்டாக் தளம், Vanni mainthan என்கின்ற டிக்டாக் டிக்டாக் தளம். அப்ப அந்த தளத்தினூடாக நாங்க ஒரு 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 குறுகிய ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு பேர் இருக்கிறோம். அந்த வகையில அந்த டிக்டாக் தளத்துல இந்த ஊரை சேர்ந்த ஒரு அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுடைய மாணவர்களுக்கும் உதவி வேணும் என்று கேட்டிருந்தாங்க. அதே போல இந்த ஊரில் உள்ள ஒரு சில குடும்பங்களுக்கும் மலசல கூடங்கள் தேவைப்படுகின்றது என்று கூறியிருந்தாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக எங்களுடைய ஒரு ப்ராஜெக்ட் நூறு மைல மலசல கூடம் கட்டி கொடுப்போம் இந்த வருஷத்துக்குள்ள. அதுல வந்து ரெண்டு மலசல கூடம் நேற்றையோட கையளிச்சிட்டோம். அப்ப அதை பார்த்துருந்தவங்க அவங்க எங்களோட கிராமத்துக்கும் மனசு கூடம் தேவைப்படுது என்று சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இந்த கிராமத்துக்கு ரெண்டு மனசோட கொடுக்க போறோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இதையும் வந்து அந்த தளத்தினூடாக பயணிக்கின்ற தீபன் தம்பதிகள், பிரான்சிலிருந்து தீபன் தம்பதிகள் தான் இந்த உதவி செஞ்சிருந்தாங்க. நன்றியை கூறி மாணவர்களுக்கு இதுல உள்ள இருநூற்றி எண்பத்தி எட்டு நூற்றி இருபது பேஜ் கொண்ட கொப்பிகளும் நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி அறுபது பேஜ் கொண்ட கொப்பிகளும் முப்பது சிஆர் கொப்பிகளும் உள்ளது. அத்தனையும் வந்து இந்த எங்களுடைய பிரான்சில் இருக்கின்ற தீபன் தம்பதிகள் செய்திருந்தார்கள் என்பதை குறிப்பிட்டுக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. ம் கொடு.
இதனை இந்த நன்கொடையாளர்கள் மூலமாக பிள்ளைகளுக்கும் சிறிய மாணவர்களது பொதிகளை பெற்றோர்கள் கைக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்கிறோம். டீச்சர் வாங்கல, ஒவ்வொரு வகுப்பாக்களையும் கூப்பிட்டீங்களா?
சரி, கொஞ்சம் சுத்தி.
இந்த இடத்திற்கு வருகை தந்து எமது பிரதேசம் ஒரு கிராமப்புற பிரதேசம். இந்த பிரதேச மக்களின் நலன் கருதி தொண்டு என்ற அடிப்படையிலே சேவை புரிந்து கொண்டிருக்கின்ற நபர்களின் வரிசையிலே தாஸ் ஐயா அவர்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து இந்த மாணவ செல்வங்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்காக இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றீர்கள். உங்களை எங்களது மாணவ செல்வங்களது ஆசீர்வாதத்தோடு பெற்றோர்களின் அன்பான வரவேற்புடன் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மாணவர்கள் உங்களை வரவேற்பதற்காக மாலை அணிவித்து வரவேற்க இருக்கின்றார்கள். ஏனென்றால் கற்றலுக்கு ஊக்கப்படுத்தும் நோக்கோடு நீங்கள் முன்வந்திருப்பது மெச்சத்தக்கது. அந்த வகையிலே இந்த இடத்திற்கு வந்திருக்கின்ற உங்களை அன்போடு வரவேற்பதிலே பெருமிதம் கொண்டு வாங்க பிள்ளை போகணும்.
Thanks thanks thanks. மிகவும் நன்றி. இந்த மாலை அலங்காரம் எனக்கு பிடிக்கிறதில்ல. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் உங்களோட அன்பை வழிகாட்டுறதுக்காக வேண்டி எனக்கு காட்டிக்கிறீங்க. இது எனக்கு உண்மையில இந்த மாலை மரியாதைகள் அதெல்லாம் நான் உங்களை போல ஒரு ஆள் தான், சரியானே? அப்ப இதை வந்து வருங்கால சந்ததியாகிய ஒரு ஐந்து பிள்ளைகளை நான் அழைத்து அவங்களுக்கு கௌரவிக்கிறது நான் பெருமை அடைகின்றேன். வாங்க பிள்ளைகள், அஞ்சு பேர் வாங்க
நீங்க விரும்பி வாங்க பாபு.
வாங்க. ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு பேர் வந்து அஞ்சு பேர் அம்பிஷன் என்னன்னு சொல்லணும். உங்களோட அம்பிஷன் என்ன, உங்களோட எதிர்கால நோக்கம் என்ன, என்ன வர போறீங்க படிச்சு? Doctor. Very good very good very good. Doctor. வருங்கால டாக்டருக்கு நான் மாலை அணிவிக்கிறேன், சரியா? ஓகே, கைதட்டுங்க. ரைட், உங்களோட அம்பிஷன் என்ன? Teacher. Good good good. Right, வருங்கால டீச்சருக்கு நான் மாலை அணிவிக்கிறேன். ரைட், கலட்டக்கூடாது போய்ங்காலும். ஓகே, உங்களோட அம்பிஷன் என்ன?
போலீஸ்.
போலீஸ். போலீஸ் அதிகாரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களா? கல்யாணம் பிடிக்கிறதா? பிடிக்கிறேன். Right, okay. மற்றது நாலு தான் இருக்குன்னு. ஓகே, ரெண்டு பேருக்கும் சேர்த்து போடுவோம், சரியா? ஒரு ஆள் வச்சு போடுங்க. ஏண்டா நான் அஞ்சு பேர் வந்துறீங்க, அஞ்சு மாலை நினைக்கிறேன். ஓகே, மனம் கவலைப்படக்கூடாது, சரியா? ரெண்டு பேரும் என்ன உங்களோட அம்பிஷன் என்ன? அதிபர். அதிபர் உங்களுக்கு போட்டியா? உங்களோட டாக்டர். டாக்டர் மோசே பண்ண அடிக்குது. ரைட், ரெண்டு பேரும் சேர்ந்தா ஓகே, டாக்டரா அதிபரா? ஓகே, போயிருங்க. ரைட், சந்தோஷம். ஓகே, மாலை மரியாதைகள் எல்லாம் எங்களுடைய வருங்கால எதிர்கால சந்ததியை குறித்து நாங்கள் அணிவித்து வாழ்த்த வேண்டியது எங்களுடைய கடமை, சரி? அதை அதனால வந்து இப்படியான ஆட்களை நாங்க ஊக்குவிக்கணும், சந்தோஷப்படுத்தணும். அவங்களோட மனதைய, அதாவது மனதில கூச்சம் இல்லாம மன சந்தோஷத்தோட படிக்கிற எந்த பிள்ளையோ அந்த புள்ள முன்னுக்கு வரும். வீட்டுல பிரச்சனை, அப்பா குடிக்கிறாரு, அம்மா சண்டை பிடிக்கிறாவோ என்று சொன்னா அந்த புள்ள படிக்காதானே. ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இந்த நிகழ்வு மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மங்கள விளக்கேற்ற நிகழ்வு முதலாவது திரியினை இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெறுவதற்கு உதவிகளை புரிய வந்திருக்கின்ற தாசையா அவர்கள் முதலாவது திரியினை ஏற்றி இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.
வாங்கல.
ஓகே, கிரேட் த்ரீயா சார்? கிரேட் த்ரீயா?
ஓ,
கிரேட் த்ரீ ஒரு ஆசிரியர் அழைப்பீங்க.
இந்த தரம் மூன்று, தரம் மூன்று,
தரம் மூன்று மாணவர்களுக்கு தரம் மூன்று ஆசிரியரே வந்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை முடிச்சிட்டு ஆபீஸுக்குள்ள சந்திக்கிட்டு போவோம்.
ஆபீஸுக்குள்ளே
ஓ, அடுத்து தரம் நான்கு, தரம் நான்கு மாணவர்கள்
தரம் நான்கு மாணவர்களுக்கு தரம் நான்கு ஆசிரியரே வந்து வழங்கி கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க டீச்சர்,
கொடுங்க.
கொடுங்க கொடுங்க எல்லாருக்கும்.
நீங்க கொடுங்க.
ரைட்,
பெற்றோருக்கு தான் கொஞ்சம் அறிவுரை சொல்லணும், அதுகளை சரியா பயன்படுத்தணும், இந்த கல்விக்காக பிள்ளைகளுக்கு சரியா பயன்படுத்தணும். பெற்றோருக்கு தான் அறிவுரை கூடுதலாக சொல்லணும். சின்ன ஆட்கள் செய்வாங்க சொன்னா.
நான் நான் சொல்றேன் சொல்றேன்
ஓ, மற்றது தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஏஎல் ஓஎல் படிப்பிச்சு ஏஎல் படிப்பிச்சு இப்படி கரை காண மட்டும் பிள்ளையில கவனமாக கொண்டு போங்க.
கொண்டு போவோம்.
அந்த இதுகளில் கொஞ்சம் குறைபாடு இருக்கு நிறைய இந்த பகுதியில் கிராமப்புறங்கள்லையும் அந்த அந்த குறைபாடு ஒன்று இருக்கு.
இருக்கு
ஆனால் எல்லாமே பிள்ளைகள் கட்டித்தனமான பிள்ளைகள்.
பிள்ளைகள் ஓகே
அந்த இடையில பெற்றோர்கள கவன இனத்தால தான் இடைவிலகல் அது இதுகள் எல்லாமே ஏற்படுது.
பிள்ளைய விடுது. ஓகே, தரம் ஐந்து மாணவர்களை தரம் ஐந்து ஆசிரியர் வந்து வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மற்றும்படி தரம் அஞ்சு. ஓ
பெற்றோருக்கு நான் ஒரு தரம் என்னடா இவங்களோட அந்த கண்டினியூவா வந்து தொடர்ச்சியா மாணவர்களை அந்த ஊக்குவிக்கிற ஊக்குவிக்க அதான் கொண்டு தான் நம்ம இருக்கோம்.
ஓ தொடர்ச்சியா ஐயோ இருக்கு.
அந்த குடும்ப சூழ்நிலை காரணமா
பெரும்பாலும் பெரும் பெரும் பெரும்பாலும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு சில இல்ல குடும்ப சூழல் சில பக்கம் இருக்குதான், சிலது அந்த கேர்லெஸ் மாதிரி அப்படியும் இருக்கு, அப்படி இருக்கு.
ம் கேள டீச்சர் தரம் ஐந்துக்கு இந்த இதுதானே, இதுல ரெண்டு ரெண்டு வச்சு கொடுங்க. சிஆர் கோப்பியில ரெண்டு சேர்த்து வச்சு கொடுங்க. இந்தா ஆ வச்சு கொடுங்க. ரெண்டு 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 வச்சு கொடுங்க.